Kallakurichi மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள நல்லாத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி குமார். ஆண்டுதோறும் கோடை காலத்தில் மக்கள் அதிகம் விரும்பி சாப்பிடும் முலாம் பழம் பயிரிடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த ஆண்டும் கோடை வெயிலின் தாக்கத்திற்காக மக்கள் அதிகம் முலாம் போன்ற பழங்களை சாப்பிடுவார்கள் என தனது 5 ஏக்கர் விவசாய நிலத்தில் ரூபாய் 4 லட்சம் செலவு செய்து முலாம் பழங்களை வளர்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் 100 டன் எடை அளவிலான முலாம் பழங்களை தனியாரை சேர்ந்தவர்கள் ஒப்பந்தம் செய்து கொண்டு கொள்முதல் செய்து கொள்வதாக உறுதியளித்து சென்றனர். இந்த நிலையில் விவசாயி குமார் தனது நிலத்தில் அமோக விளைச்சலுடன் விளைந்த முலாம் பழங்களை கொள்முதல் செய்ய ஒப்பந்தம் செய்தவர்கள் எடுத்து செல்ல நாட்களை கழித்து சென்றனர். இதனால் நிலத்திலேயே முலாம் பழங்கள் அழுக துவங்கிய முற்றிலும் சேதமடைந்தது. 100 டன் அளவிலான முலாம் பழங்கள் அழுகிய நிலையில் இருப்பதைக் கண்டு செய்வதறியாது கண்ணீர் விட்டு வருகிறார் விவசாயி குமார். கோடை காலங்களில் அதிகம் விரும்பி சாப்பிடும் பழங்களான முலாம் பழத்தின் விளைச்சல்கள் இருந்தும் அதனை மக்களிடத்தில் விற்பனைக்கு கொண்டு செல்ல முடியாத நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.